ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் நல்லாயிருக்கோம். எங்கள் வீட்டில் எப்படி நாங்கள் ஈத் கொண்டாடுவோம்னு சொல்லிட்டு ஃபஸ்ட் டைமாக யூடியூப்பில் போகிறேன். கண்டிப்பாக மறக்காமல் பாருங்கள். நான் என்னென்ன டிஷ்லாம் செஞ்சேன்னு இதில் நிறைய ரெசிபி ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முதல்ல 2 நாளைக்கு முன்னாடியே வந்து நான் மருதாணி தான் விடுவேன். கோன்லாம் எங்களுக்கு பிடிக்காது. அதனால் இந்த வெயில் காலத்தில் வந்து கோன் விட்டாலும் ஹீட்டு தான். அதனால் நாங்கள் எப்போதுமே இலை மருண்டி தான் விடுவோம். எங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும் இந்த இலை மருண்டி. இப்போ வந்து இலைய மருண்டி வந்து நான் மிக்சியில் தான் நல்லா திக்காகவே அரைச்சிக்கணும். கொஞ்சோண்டு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி ஊற வச்சு இந்த மருண்டி கூட போட்டு அரைச்சிங்கனாக்கா நல்லா செவரும். இப்போ பாருங்கள், என் பொண்ணு சின்ன பொண்ணுக்கு இந்த வருஷம் தான் விடுதே. போன வருஷம்லாம் வந்து நான் இது பார்த்தாலே அலறி ஓடுவா. இந்த வருஷம் என்னன்னு தெரியல, ரெண்டு கையிலையுமே விட்டு விடுன்னு சொல்லிட்டு ஒரு அரை மணி நேரம் கிட்ட எப்படியோ சமாளித்து வச்சுருந்தேன். கலைச்சிடவா கலைச்சிடவான்னு கேட்டுகிட்டே இருந்தா, கலைக்காத கலைக்காதன்னு வச்சுட்டு இருந்தேன். இப்போ எனக்கு வந்து ஸ்டிக்கர் வச்சு தான் விடுவேன். முதல்ல என் கையில் வந்து கம் அப்ளை பண்ணிவிட்டு இந்தமாதிரி ஸ்டிக்கர் விற்கும். எங்கள் ஊரில் இதுக்கு நிறைய ரேர் கிடைக்கும். அதனால் இந்தமாரி ஸ்டிக்கர் வச்சு விட்டுக்கிறேன். நல்லா அச்சு விடும். நானே ஒன்று ரெண்டு வெட்டுவேன். எனக்கு ஒரே டிசைன் தான் தெரியும், நிறைய டிசைன் தெரியாது. இது வெளியில் தான் வாங்கினேன். இப்போ பாருங்கள், நான் தொப்பிலாம் வச்சுக்கிட்டேன். சூப்பராக இருக்கும். எனக்கு இலை மடி ரொம்பவே பிடிக்கும். சரியான குளிர்ச்சி வேறு. அதனால் இந்த வெயில் காலத்தில் இலை மருண்டி விடுறது பெஸ்ட்டு. இதை என் மூத்த பொண்ணு இந்தமாதிரி டிசைன் வச்சுருக்கு தன்னாலே விட்டு. இப்போ பாருங்கள், சின்ன பொண்ணுக்கு எவ்வளோ அழகாக செவந்திருக்குன்னு கை வேறு பெனஞ்சு பெனஞ்சு பார்த்துக்குது. எப்படி இருக்குது இது, எப்படியாச்சும் போயிடுமான்னு பார்த்துட்ருக்கா. எனக்கு பாருங்கள் எப்படி சூப்பராக செவந்திருக்குன்னு. ஃபஸ்ட் இது பெருநாளுக்கு மொதல் நாள் செஞ்சது. நான் 7 முட்டைக்கு வந்து தம் ரோட் செஞ்சுக்கிறேன். சூப்பராக இருக்கும். இது ரெசிபிலாம் நம்ம சேனலில் ஆல்ரெடி இருக்குது, கண்டிப்பாக பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். நாகூர் தம் ரோட்னாலே ஃபேமஸ் தான். அது இப்படி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். நம்ம வீட்டிலே செஞ்ச பசங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். என் பையன் இது எதை கலக்க வந்தாலும் நான் கலக்கிறேன், நான் செய்கிறேன், நான் செய்கிறேன்னு வரான். இப்போ உனக்கு தெரியாது தம்பின்னு போ தம்பின்னு சொன்னால் கூட கேட்க மாட்டேங்கிறாங்க. நான் தான் செய்வேன், நான் தான் செய்வேன்ட்டு என்னை தொல்லைப்படுத்திக்கிட்டு இருக்கான் பக்கத்துலேயே இருந்து. இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் கலக்கிட்டு இதோட ரெசிபி ஆல்ரெடி இருக்குது நம்ம சேனலில். இது வந்து 7 முட்டைக்கு வந்து 3/4 படி வந்து ரவா, 3/4 படி சீனி, 1/4 ஸ்பூன் உப்பு, கண்டென்ஸ் மில்க் இருக்குல்ல அது கொஞ்சம் சேர்த்துக்கணும். நெய் வந்து 250 கிராம், 1/4 கிலோ வந்து நெய் சேர்த்துக்கணும். அப்போ தான் சூப்பராக இருக்கும். இதுமாதிரி நல்லா கலக்கிட்டு கொஞ்சம் நேரம் ஊற வச்சுருங்க. அதுக்கப்புறம் கேஸ் ஸ்டவ்வில் வச்சு நல்லா திக்காக வர வரையும் நல்லா கை விடாமல் கிண்டிக்கணும். கிண்டிட்டு நான் அவனில் தான் செய்ய போகிறேன். அதுக்கு ட்ரேக்கு வந்து நான் நெய் தடவி வச்சுக்கிறேன். நிறைய நெய் தடவி வச்சா தான் ஒட்டாமல் வரும். இப்போ பாருங்கள், நல்லா சூடாக தான் இருக்கும். நெய் தடவின பாக்ஸில் வந்து நம்ம ஊற்றிட்டு எல்லாத்தையும் நல்லா ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விடணும். இப்போ பாருங்கள், சட்டியில் உள்ளதெல்லாம் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு அவனில் வந்து 180 டிகிரியில் வச்சுக்கிட்டு 25 நிமிஷம் வச்சு எடுத்தால் போதும், சூப்பராக வந்து வந்துடும். அது வரை அதுக்காட்டி நம்ம இன்னொரு ரெசிபியும் பார்த்துடலாம். இப்போ வந்து நான் 1/2 கிலோ வந்து அரிசி மாவு எடுத்திருக்கேன். இதில் 1/4 ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க.
ஒரு ஸ்பூன் வந்து சுகர் சேர்த்துக்கோங்க. சூப்பராக இருக்கும். இது ஈச்சக்கொட்டை பனியன்னு சொல்லுவாங்க. நேபர்ஸ்க்கெலாம் கொடுக்கறதுக்காக தான் நான் அதிகமாகவே செய்வேன். பக்கத்தில் உள்ளவங்க, எத்து வீட்டு உள்ளவங்களாம் கொடுக்கணும், அதுக்காக நான் செய்வேன். இப்போ வந்து 100 கிராம் நெய்யை வந்து உருக்கிட்டு இந்த அரிசி மாவுலையும் சேர்த்துட்டு நல்லா சூடாக இருக்கும். ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு எல்லா பக்கமும் அந்த நெய்யில் மாவு வந்து கோட்டாகணும். அந்த அளவுக்கு நம்ம பரட்டிக்கணும். பரட்டின பிறகு தான் நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து தெளித்து கொஞ்சம் திக்காக பிணைஞ்சிக்கணும். இப்போ அதுக்கு முன்னாடி ஒரு முட்டையை இதில் உடச்சி ஊற்றிக்கோங்க. அரை படிக்கு வந்து நான் ஒரு முட்டை போதும். நீங்கள் ஒரு படி செய்கிறதா இருந்தாக்கா 2 முட்டை தேவைப்படும். இப்போ தண்ணியை வச்சு நல்லா திக்காக இந்த மாதிரி பிணைஞ்சு பிணைஞ்சு விட்டுக்கோங்க. நல்லா மாவு இந்த அளவுக்கு நம்ம பிணைஞ்சு விட்டுக்கணும். நல்லா தண்ணி வந்து இழுக்கும். சில மாவு இழுக்காது. நம்ம வீட்டில் அரைச்ச மாவாக இருந்தால் நிறைய இழுக்கும் தண்ணி. இப்போ பாருங்கள், தம் ரொட்டு வெந்து வந்துடுச்சு. இதை நல்லா ஆறட்டும். நைட்டு ஃபுல்லாக ஆறி காலையில் தான் எடுக்கணும். இப்போ வந்து மஹரிபோட வந்து பள்ளிவாசலில் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க நாளைக்கு பேருன்னு சொல்லிட்டு. அதுக்காக நான் சாம்பிராணி கொஞ்சோண்டு போட்டுக்கிறேன். அதுக்கும் என் பையன் வந்து சண்டை வளர்க்குறான், நான் செய்கிறேன் நான் செய்கிறேன்னு. சுட்டு போடா தம்பின்னு சொன்னால் கேட்க மாட்டேங்கிறான். சரி நான் போய் எல்லா பக்கமும் சாம்பிராணி காட்டிட்டு வரேன்னு சொல்லிட்டு எல்லா பக்கமும் எடுத்துகிட்டு போய் காட்டிகிட்டு இருக்கான். இப்போ பாருங்கள், இந்தமாரி வேலை பார்த்துட்டு இருக்கான். சொல்கிறதே கேட்கவே மாட்டான். எல்லா பக்கமும் எடுத்துகிட்டு போய் சாம்பிராணி காட்டிட்டு வந்துட்டான். அதுக்கு பிறகு நம்ம மாவை பிணைஞ்சி வச்சுருந்தோம்ல, அதை வந்து 2 பங்காக எடுத்துக்கணும். மாவை எடுத்துகிட்டு இந்தமாரி நல்லா ரோல் பண்ணிவிட்டு நல்லா பிணைஞ்சி விட்டு ரோல் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு நல்லா நல்லா இந்தமாதிரி தேய்ச்சி விடுங்க. ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப மெல்லிசாகவும் இருக்கக்கூடாது. திட்டமாக இந்தமாதிரி தேய்ச்சிட்டு நான் அச்சு வச்சுருக்கேன். நீங்கள் அச்சு இருந்தால் அச்சில் கூட செய்யலாம். அப்படி இல்லை கையால் கூட உருட்டி ஒரு பால் ஷேப்புக்கு கூட செஞ்சு போட்டுக்கலாம். பசங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். இது ஸ்நாக்ஸாக கூட அடிக்கடி நமக்கு செஞ்சு கொடுத்துக்கலாம் வீட்டில். சூப்பராக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தி. மைதா சேர்க்காம அரிசி மாவு செய்கிறதுனால பசங்களுக்கு அடிக்கடி செஞ்சு கொடுக்கலாம். இந்த மாதிரி அச்சு வச்சுருக்கேன். என் பையன் இந்த ஹார்ட்டு போடு, இந்த ரவுண்டு போடுன்னு சொல்லிட்டு எனக்கு ஸ்டார் போட்டு கொடு, தனித்தனியாக போடுமான்னு சொல்லிட்டு நிற்கிறான். இப்போ பாருங்கள், எல்லாத்துலேயும் அச்சு வச்சுட்டு இதுக்கு வந்து நம்ம ஓட்டை போடணும். அப்படி ஓட்டை போட்டால் தான் அது தெறிக்காமல் இருக்கும். இந்த மாதிரி நம்ம எல்லாத்தையும் அச்சு வச்சு எடுத்துக்கிட்டு இப்போ எல்லாத்தையும் எடுத்துக்கலாம். இப்போ ஸ்டார் வைமா அப்படின்னு சொன்னால் ஸ்டாரை வச்சாச்சு. இப்போ பாருங்க, எல்லாமே இந்த மாதிரி நம்ம செஞ்சு வச்சுட்டு நல்லா ஒரு குச்சியால் இந்த மாதிரி நிறைய ஓட்டை போட்டுக்கணும். அப்போ தான் வந்து தெறிக்காமல் இருக்கும். இல்லைன்னா மூஞ்சில் தெறிக்கும். பார்த்து கவனமாக செய்யணும். நல்லா எண்ணெய் ஹீட்டான பிறகு நல்லா சிம்மில் வச்சுடுங்க. சிம்மில் வச்சுட்டு இதை வந்து கொஞ்சம் டைம் எடுக்கும். சிம்மில் வச்சு தான் பொரிக்கணும். அப்படி இல்லைன்னா மேலே மட்டும் வெந்து வரும், உள்ளார வெந்திருக்காது, நல்லா இருக்காது. சிம்மில் வச்சு பொரிச்சிங்கன்னா நல்லா உள்ளார கிறிஸ்பியாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இந்த பாருங்கள், பபுள்ஸ் நல்லா வந்துட்டு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் இருக்கக்கூடாது பபுள்ஸ் ஃபுல்லாக அடங்கின பிறகு தான் இந்த பாருங்கள் இந்த ஸ்டேஜில் நம்ம எடுக்கணும். கலர் பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். அப்படி இருந்தால் தான் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்கள் வந்து வீட்டில் செஞ்சு பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்கும். எங்கள் ஊர் ஸ்பெஷல் ஈச்சக்கொட்டை பணியாரம் இது. இப்போ எல்லா மாவையும் போட்டு எடுத்துக்கலாம். இது சுடுறதுக்கு எப்படியும் 2 மணி நேரம் கிட்ட ஆனிச்சு. ஏன்னா சிம்மில் வச்சு சுடுறதுனால. இப்போ பாருங்கள், சூப்பராக கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். உள்ளாரே நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். செம்ம சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். பாக்ஸில் போட்டு வச்சாச்சு. இப்போ வந்து அடுத்தது கடல் பாசி தான் செய்ய போகிறேன். கடல் பாசி ஏற்கனவே நான் காய்ச்சி வச்சுட்டேன். ஏற்கனவே காய்ச்சின ரெசிபீஸ்லாம் நம்ம ஷார்ட்ஸில் இருக்குது. இப்போ வந்து 3 பகுதியாக இந்த கடல் பாசி பிரிச்சுக்க போகிறேன். முதல்ல ஒரு பவுலில் வந்து கொஞ்சமாக சேர்த்துட்டு அதில் கொஞ்சம் பால் சேர்த்துட்டு கலக்கி விட்டு வச்சுக்கிறேன். ஏற்கனவே இந்த கடல் பாசியில் சீனி உப்புலாம் சேர்த்து நல்லா வேக வச்சு தான் வச்சுருக்கேன். இப்போ வந்து அதில் வந்து ஒரு பவுலில் வந்து பால் சேர்த்துக்கிறேன். இன்னொரு பவுலில் வந்து அதே அளவு எடுத்துகிட்டு பாதாம் எசன்ஸ் இருக்குல்ல அதை போட்டுக்கலாம். நான் 3 லேயராக இப்போ கடற்பாசி செய்ய போகிறேன். முதல் லேயர் சேர்த்தனால ஆறட்டும், ஆறுனாக்கா கொஞ்சம் உறைஞ்சிருக்கும். அதுக்கப்புறம் தான் இன்னொரு லேயர் சேர்க்கணும். சூடாகவே சேர்த்துட்டிங்கனாக்கா எல்லாமே மிக்ஸ் ஆகிடும். அதனால் கொஞ்சம் நேரம் டைம் கொடுத்து டைம் கொடுத்து தான் இதை ஊற்றணும். அதனால் கொஞ்சம் டைம் எடுக்கும் இது. அடுத்ததாக வந்து நான் வட்டலப்பம் தான் செய்ய போகிறேன். நான் வந்து முந்திரியும் இன்றைக்கி அக்ரோட்ஸ் பருப்பை வச்சு தான் நான் வட்டலப்பம் செய்ய போகிறேன். இதோட ரெசிபியும் சூப்பராக இருக்கும். ஒரு முட்டைக்கு 5 முந்திரி பருப்புன்னு கணக்கு பண்ணுங்கள். பாதாமில் செய்கிறதா இருந்தாலும் அதே கணக்கு தான். இப்போ வந்து நான் 4 முட்டைக்கு வந்து முந்திரி பருப்பும் 2 முட்டைக்கு வந்து 3 முட்டைக்கு வந்து அக்ரோட்ஸ் பருப்பும் சேர்த்துக்கிறேன். அக்ரோட்ஸ் சேர்க்குறதா இருந்தால் ஒரு முட்டைக்கு 2 சேர்த்தா போதும். இப்போ பாருங்கள், நல்லா 10 நிமிஷம் தண்ணி ஊற்றி ஊற வச்சுருங்க. சுடு தண்ணி ஊற்றினா ஒரு 5 நிமிஷம் இருந்தால் போதும். இப்போ பாருங்கள், அப்படியே ஊற வச்சுருங்க. ஊற வச்ச பிறகு நல்லா ஊறின பிறகு அப்படியே போட்டு மிக்ஸி ஜாரில் அரைச்சிக்கலாம். இதில் வந்து சுகர் சேர்த்துக்கலாம். நான் ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் ஏலக்காய்க்கு பதிலாக வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்கோங்க. சூப்பராக இருக்கும், நல்லா வாசமாகவும் இருக்கும். நீங்கள் இதில் சீனி சேர்த்துக்கிறனாலும் சேர்த்துக்கலாம், இல்லை முட்டையை தனியாக அடிப்போம்ல அதில் கூட சீனி சேர்த்துக்கலாம். இதில் நான் கொஞ்சம் பால் ஊற்றி அடிச்சுக்கிறேன். இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சிக்கணும். அரைச்சி அது ஓரமாக இருக்கட்டும். இப்போ வந்து 7 முட்டையை நான் ஒன்றாவே ஊற்றிக்கிறேன் மிக்ஸி ஜாரில். ஏன்னா பெரிய நான் ஜார் இருக்கிறதுனால நான் இப்போ எல்லாத்தையும் மொத்தமாக ஊற்றிக்கிறேன். உங்கள் சின்ன ஜாராக இருந்துச்சுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கூட நீங்கள் அரைச்சிக்கலாம். 2 முட்டையாக 2 முட்டையாக. இப்போ 7 முட்டையும் ஒன்றா ஊற்றி இது வந்து நான் செக் பண்ணி எடுத்து தான் ஊற்றிருக்கேன். முட்டை நல்லா இருக்குண்டு. இப்போ தான் வாங்கிட்டு வந்த முட்டையை தண்ணியில் போட்டு பார்த்தேன், கீழே தான் இருந்துச்சு. இல்லை இந்த மாதிரி 3 கப்பு வந்து சீனி சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு சுகர் கம்மியாக வேணுன்னா இன்னும் கொஞ்சம் கம்மி கூட சேர்த்துக்கலாம். ஒரு பிஞ்சு சால்ட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா முட்டையை நல்லா பீட் பண்ணிக்க. இந்த அளவுக்கு பீட் பண்ணால் போதும். இப்போ வந்து முந்திரி பருப்பு அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலக்கி விட்டு பெரிய மிக்ஸி ஜார்லேயே போட்டு ஒரு சுற்றி சுற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த கடற்பாசி ஒரு லேயர் நல்லா உறைஞ்சிருச்சு. இப்போ ரெண்டாவது லேயர் பாதாம் எசன்ஸை ஊற்றிக்கிறேன். இது நல்லா நல்லா உரைட்டும். அதுக்கப்புறம் நம்ம ரோஸ் மில்க் எசன்ஸை ஊற்றி செஞ்சு வச்சுருக்கோம், அதையும் போட்டுக்கலாம். இப்போ வட்டலப்பம் மிக்ஸி ஜாரில் அரைச்சி வச்சுருந்தோம்ல, அதுக்கு வந்து எந்த பேனில் நீங்கள் வட்டலப்பம் செய்ய போகிறீங்களோ அந்த பேனில் வந்து நல்லா நெய்யை வந்து கோட் பண்ணிக்கோங்க. கோட் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா வடிகட்டி தான் சேர்த்துக்கணும். அப்போ தான் முந்திரி பருப்புலாம் இல்லை கொஞ்சம் கொஞ்சம் கிடக்கும். அப்புறம் வந்து முட்டையோட ஸ்மெல் இல்லாமல் இருக்கும். அதனால் நல்லா வடிகட்டிட்டு இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டுக்கோங்க. இதில் கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது. இப்போ பாருங்கள், அதுக்கு மேலே கொஞ்சம் நெய் ஊற்றிக்கிறேன். பசு நெய் ஊற்றிக்கோங்க. நல்லா வாசமாக சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் பசங்களை செஞ்சு கொடுங்க, ரொம்பவே ஹெல்த்தி இது. இப்போ வந்து குக்கரில் வந்து நான் 2 டம்ளர் வந்து தண்ணி வச்சுக்கிறேன்.
குக்கரை வந்து 4 விசில் வச்சா போதும். இப்போ அதுக்கு கீழே வந்து ஸ்டாண்டு மாதிரி போட்டுக்கிறேன். நான் கலவடையை போட்டுக்கிறேன். போட்டுட்டு நான் செஞ்சு வச்சுருந்தேன்னா அந்த டப்பாவை தூக்கி அதில் வச்சுக்கலாம். வச்சுட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு 4 விசில் வச்சு எடுங்க, சூப்பராக இருக்கும். இப்போ பாதாம் எசன்ஸும் நல்லா வந்து உறைஞ்சிருச்சு. இப்போ வந்து ரோஸ் மில்க் எசன்ஸ் வச்சுருந்தோம்ல, அதையும் ஊற்றி உரைய வச்சுக்கலாம். நைட்டு ஃபுல்லாக உரையிரும், நல்லாயிருக்கும் அப்போ தான். இப்போ வந்து நான் அடுத்தது எங்கள் ஊர் ஃபேமஸ் ஜாலர் ரெசிபி தான். அதுக்கு ஒரு மூடி வந்து தேங்காவை மிக்ஸி ஜாரில் போட்டுக்கலாம். இந்த மாதிரி வெட்டி விட்டு சேர்த்துக்க, இங்கே திருவி கூட சேர்த்துக்கலாம். ஒரு வெங்காயத்தை வந்து நல்லா கட் பண்ணிவிட்டு தேங்காய் கூட சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் வந்து பெருஞ்சீரகம் இருக்குல்ல, இதுதான் வாசம் கொடுக்குறது. இதையும் போட்டு நல்லா கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. இது பால் தான் நம்ம புளிய போகிறோம், ரொம்ப நைஸாக அரைக்கணும்னு அவசியம் இல்லை. இது நல்லா பால் புழிஞ்சிக்கோங்க. எந்த அளவுக்கு உங்களுக்கு மாவு வேணுமோ இந்த தேங்காய் பால் பொறுத்து தான் அது. நீங்கள் எவ்வளோ தூரத்துக்கு தேங்காய் பால் புழிஞ்சிக்கிறீங்களோ. இப்போ வந்து இந்த கப்பால் நான் ஒரு கப் அளவுக்கு தேங்காய் பால் எடுக்க போகிறேன். அதுக்காக நம்ம வந்து எத்தனை வாட்டி வேணாலும் கழுவிட்டு அந்த தேங்காய் பால் எடுத்துக்கலாம். நான் பெரிய மூடிய தேங்காய் இருக்கிறதுனால எனக்கு ஒரு கப் ஃபுல்லாக வந்துச்சு. நீங்கள் சின்ன மூடியாக இருந்துச்சுன்னா முழு தேங்காயுமே அரைக்கிற மாதிரி இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம தேங்காய் பால் இருக்குது. இதை வந்து இன்னொரு கிண்ணியில் ஊற்றிட்டு இந்த கொஞ்சம் கொஞ்சமாக மைதாவை போட்டு நல்லா கலக்கி விட்டுக்கிட்டே இருக்கணும். ரொம்ப திக்காகிடக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. இந்த கப்பால் வந்து நான் 3.5 கப்பு சேர்த்தேன், கரெக்டாக இருந்துச்சு எனக்கு. நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கலந்து பாருங்கள். ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. நல்லா கலக்கி கட்டி இல்லாமல் நல்லா கலக்குங்க. கட்டி இருக்க தான் செய்யும். ஏன்னா மைதா மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தாலும் கட்டி இருக்கும். கட்டி இருந்தாக்கா ஜாலர் கோலையில் வந்து அடப்பு வந்துடும், சீக்கிரமாக வராது சீக்கிரமாக. அதனால் மிக்ஸி ஜாரில் கொடுத்து எப்போவுமே ஜாலர் மாவு அரைக்கக்குள்ளே மிக்ஸி ஜாரில் நல்லா நைஸாக அரைச்சிடுங்க. அரைச்சிட்டு வடிகட்டி தான் வைக்கணும். அப்போ தான் வந்து சின்ன சின்ன கட்டிகள் இருந்தால் கூட அந்த மைதா ஒழுங்காக வராது ஜாலரு. இப்போ மிக்ஸி ஜாரில் ஒரு முட்டையும் தேவையான அளவு உப்பையும் போட்டு நல்லா அரைச்சிட்டு அதையும் வடிகட்டி ஊற்றிக்கலாம். முட்டையும் போட்டுக்கணும், அப்போ தான் சூப்பராக சாஃப்டாக வரும் ஜாலர் ரெசிபி. சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. பசங்க ரொம்பவே விரும்பி இந்த ஜாலர் சாப்பிடுவாங்க, ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம வடிகட்டிட்டு இதை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சிட போகிறேன். இது நைட்டே செஞ்சது, அதனால் காலையில் தான் நம்ம சுடுறதுக்காக வச்சுட்டேன். இப்போ வட்டலப்பம் வச்சுருந்தோம்ல, அதை வெந்து வந்திருக்கு பாருங்கள். கலர் பாருங்கள், நம்ம வந்து அக்ரோஸ் பருப்பு போட்டதுனால இந்த கலருக்கு தான் வரும். சூப்பராக இருக்கும். ஆனால் டேஸ்ட்டு ரொம்பவே ஹெல்த்தி. பசங்களுக்கு இந்தமாரி செஞ்சு கொடுங்க, அடிக்கடி விரும்பி கேட்பாங்க. சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக இந்த ரெசிபியை ஷேர் பண்ணுங்கள். நைட்டு 11 மணி ஆயிடுச்சு. இப்போ தான் மாவு பிணைய போகிறேன் பரோட்டாக்கு. நான் 1 கிலோ மாவு எடுத்திருக்கேன், ஏன்னா பக்கத்தில் உள்ளவங்களுக்கெலாம் கொடுக்கறதுக்காக. நான் இதை வந்து ரொம்பவே கஷ்டப்பட்டு தான் பிணைஞ்சேன். என்னால் பிணையவும் முடியல. எப்போதும் என் ஹஸ்பண்ட் தான் பிணைஞ்சு கொடுப்பாங்க. இந்த வாட்டி அவங்க டயர்டாகி படுத்துட்டாங்க. இப்போ நான் தான் பிணைய போகிறேன். இதுக்கு ஒரு ஸ்பூன் உப்பு, ஒரு ஸ்பூன் வந்து சீனி சேர்த்துப்பேன், நல்லாயிருக்குன்னு சொல்லிட்டு ஒரு முட்டை சேர்த்துப்பேன். எப்போதுமே மைதா மாவுக்கு முட்டை சேர்த்தா நல்லா சாஃப்டாக வரும், அதனால முட்டை சேர்த்துக்கோங்க. சில பேர் பால் சேர்ப்பாங்க. நம்ம நைட்டு ஃபுல்லாக வைக்கிறதுனால சில நேரத்துக்கு வந்து பால் வந்து திரிஞ்ச மாதிரி போயிடும், மாவு வந்து புளிச்சு போயிடுற மாதிரி இருக்குது. இந்த வெயில் காலத்துலலாம் பால் சேர்க்கக்கூடாது, முட்டை மட்டும் சேர்த்து பரோட்டா சுடுங்க, சூப்பராக இருக்கும். நான் மைதா பரோட்டா எப்போயாச்சும் தான் செய்வேன், கோதுமை பரோட்டா தான் அதிகமாக செய்வேன். அதனால் இந்த பிணையவே தெரியல எனக்கு.
ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. நான் 1 கிலோ வேறு போட்டேன்னா கையெல்லாம் ரொம்பவே கடுத்துச்சு. துணி துவைக்கிற மாதிரி நான் வந்து துவைச்சிட்ருக்கேன் பாருங்கள். எந்த அளவுக்கு எப்படி தேய்க்க முடியுமோ அந்த அளவுக்கு தேய்க்கிறேன். ரொம்ப நேரம் நின்றுட்டு பெஞ்சு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. கீழே வச்சுட்டு நல்லா அடி அடின்னு அடித்து கும்பு கும்முனேன். அது வந்து நான் வீடியோ எடுக்கலை. மேலே அதுக்கப்புறம் எடுத்துகிட்டு வந்துட்டு மறுபடியும் தான் வீடியோ எடுத்தேன். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நான் மாவு பிணைஞ்சிட்டு ஒரு இன்னொரு பவுலில் வச்சு ஈர துணி வச்சு க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. அப்போ தான் வந்து நல்லா சாஃப்டாக சூப்பராக வரும். எப்போதுமே மைதா மாவு பிணைஞ்சிங்கன்னா இந்தமாதிரி ஈரத்தை கிளாத்தை வச்சு ஒரு 4 மணி நேரமாச்சும் அது ஊறணும். அப்போ தான் பரோட்டா சூப்பராக வரும். மைதா பரோட்டாவை பொறுத்த வரையும் கோதுமை பரோட்டானா சீக்கிரமாக செஞ்சிடலாம். மைதா பரோட்டா கொஞ்சம் டைம் தான் எடுக்கும். மாவு எந்த அளவுக்கு நம்ம சாஃப்டாக பண்ணிடுறோமோ அந்த அளவுக்கு மாவு சூப்பராக சாஃப்டாக வரும். இப்போ காலையில் 5 மணிக்கு எடுத்து மாவை இப்போ இந்தமாரி உருண்டை பிடிச்சி எண்ணெய் ஊற்றி ஊற வச்சிடணும். ஒரு அரை மணி நேரமாச்சும் ஊற வைக்கணும். அப்போ தான் வந்து நல்லா சாஃப்டாக வரும். இப்போ காலைல 5 மணிக்கு எழுந்திரிச்சனால சீக்கிரமாக இதை ஃபஸ்ட்டு செஞ்சுக்கிட்டேன். ஏன்னா தொழுவ வேறு நேரம் ஆயிடுச்சு. இந்த பரோட்டா சுட்டு எடுக்கிறதுக்காட்டியுமே இன்னும் டைம் ஆகிடும். இப்போ பாருங்கள், எண்ணெய் தடவி வச்சுட்டேன். கோழி எண்ணெய் தான் காய்ச்ச போகிறேன். இந்த பரோட்டாக்கு வந்து சிக்கன் குழம்பு சூப்பராக இருக்கும். பக்கத்து வீட்டுக்கெலாம் கொடுத்து விட்றதுக்காக சீக்கிரமாக அதை செஞ்சுக்கிட்டேன். அதை நான் ஷூட் பண்ணல. இப்போ பாருங்கள், கடப்பாசியும் சூப்பராக லேயர் லேயராக வந்திருக்கு. செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. இந்தமாரி முறையில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். செம்ம சூப்பராக சாஃப்டாக இருந்துச்சு. பாருங்கள், லேயர் தெரியுதா பாருங்கள். ஒவ்வொரு கலரும் ஒவ்வொரு மாதிரி காட்டுது. கேமராவில் ஒழுங்காக காட்டல. நேரடியாக இருந்தால் பார்த்தா 3 லேயர் தனித்தனியாக காட்டுனுச்சு. சூப்பராகவும் இருந்துச்சு டேஸ்ட்டாக. இப்போ தம்ரூட்டை வந்து நம்ம கொஞ்சம் ஹீட் பண்ணிக்கணும். அடுப்பில் லைட்டாக சிம்மில் வச்சு ஹீட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து நல்லா கீழே உழுவும் ஒட்டாமல் வரும். இப்போ பாருங்கள், நல்லா ஹீட் பண்ண பிறகு கீழே கவுக்குறேன், நல்லா வந்துச்சு பாருங்கள். இதையும் கட் பண்ணி வச்சுட்டேன். இதெல்லாம் காலையில் உள்ள வேலையை சீக்கிரம் சீக்கிரமாக செய்யணுங்கிறதுக்காக அவசர அவசரமாக கட் பண்ணிகிட்ருக்கேன். செம்ம சூப்பராக வந்துருந்துச்சு. இதோட ரெசிபிஸ் இருக்குது நம்ம சேனலில், கண்டிப்பாக பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கெஸ்ட்டுக்கெலாம் கொடுக்கறதுக்கு சூப்பராகவே இருக்கும். இப்போ பாருங்கள், தம்ரூட்டு, அப்புறம் வட்டலப்பம், ஈச்சக்கொட்டை பனியா, கடல் பாசி இதெல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஜாலரும் கோழி அன்னமும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து பரோட்டா தான் வீசிக்க போகிறேன். பாருங்கள், பரோட்டா இந்த அளவுக்கு நான் வீசிப்பேன். இந்தமாரி சீட்டு இருக்கிறதுனால ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. முன்னாடிலாம் வந்து பெரிய மரவு மாதிரி இருக்கும், அதில் தான் போட்டு வீசுவேன். உங்கள்கிட்ட இட வசதி இருந்தால் கூட இடத்துக்கு கூட எண்ணெய் நிறையா இருந்துச்சுனாக்கா அதை கழுவி தேய்ச்சி எடுக்கணும். இந்தமாரி சீட்டு இருந்துச்சுனாக்கா ஈஸியாகவே இருக்குது. இந்த சீட்டை எடுத்தோமா துவைச்சோமா காய வச்சோமான்னு இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் இது. இப்போ பரோட்டாவும் நல்லா வீசிக்கிட்டேன். நல்லா பெருசாகவே வீச வருது பாருங்கள். சூப்பராக இருக்குது பாருங்கள். எல்லா பரோட்டையும் வீசி எடுத்துட்டேன். எடுத்த பிறகு இப்போ ஜாலர் தான் ஃபஸ்ட்டு ஊற்றிக்க போகிறேன். மாவு ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன், நான் அதை எடுத்துட்டேன். எடுத்து இந்தமாரி ஒரு கோவலை இருக்குது, ஜாலர் கோவலைன்னு சொல்லிட்டு. இதேமாதிரி கிடச்சா இதுமாரி யூஸ் பண்ணி பாருங்கள். 3 கன்று உள்ளது தான் நான் வாங்கியிருக்கேன். சில இதில் 1 இருக்கும், சில இதில் 2 இருக்கும். 3 வந்து சீக்கிரமாக வேலை முடிஞ்சிடுது. இந்தமாதிரி பாட்டில் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. முன்னெல்லாம் ரொம்பவே கஷ்டப்படணும், ஒரு கன்று உள்ளது தான் இருக்கும். இப்போ பாருங்கள், சூப்பராக ஜாலரம் வந்திருக்கு பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதுக்கு மேலே கொஞ்சம் நெய் தடவிட்டு இதே சுட்டு வச்சுக்கலாம். இது சுடுறதுக்கு தான் கொஞ்சம் லேட்டாகும். அதனால் முதல்ல இதை சுட்டு எடுத்துக்கிறேன்.
ஒரு பக்கம் வெந்தால் போதும், ரெண்டாவது பக்கம் பெரட்டணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி எடுத்துக்கலாம். இப்போ பரோட்டாவும் நான் வீசி வச்சுருந்தேன், நான் அதை ரெண்டு ரெண்டாக போட்டுக்க போகிறேன் கல்லில். என் கல் தோசை கல் பெரிய கல், அது இரும்பு கல் தான். அதனால் சீக்கிரமாக வேலை முடிட்டுன்னு சொல்லிட்டு நான் ரெண்டு ரெண்டாக போட்டு எடுத்துக்கிட்டேன். இப்போ பாருங்கள், நல்லா இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்கும் பரோட்டா, நல்லா சாஃப்டாக. நீங்களாம் பெருநாக்கு என்னென்ன செய்யுங்கன்னு சொல்லிட்டு ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள், பரோட்டா வெந்துருச்சு. இது நல்லா நம்ம தட்டிப்போம். அடுத்து ரெண்டு போட்டுக்கலாம். போட்டுக்கிற கேப்பில் வந்து இந்த பரோட்டாவை நம்ம தட்டி எடுத்துப்போம். நல்லா சாஃப்டாக தட்டணும். ஸோ தட்டிட்டு ஹாட் பாக்ஸில் வச்சு மூடி வச்சிடலாம். இதேமாதிரி எல்லா பரோட்டாவும் நான் சுட்டு எடுத்துக்கிட்டேன். கோழி அன்னமும் ரெடி ஆகிடுச்சி. சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். கோழி அன்னம் செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. எல்லாமே அல்ஹம்துலில்லாஹ் சூப்பராக வந்துருந்துச்சு பெருநாக்கு. எப்போதுமே நான் இப்படி தான் செய்வேன். நீங்களாம் எப்படி செய்வீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். செம்ம டேஸ்ட்டான ரெசிபி. இதோட ரெசிபி வேணுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், இன்ஷால்லா ஷேர் பண்ணுறேன். நான் எல்லாத்தையும் சுட்டுட்டு நான் ரெடி ஆகிட்டு வந்துட்டேன். இப்போ பாருங்கள், கடல் பாசி, வட்டலப்பம், தம்ருட்டு, கடல், அப்புறம் வந்து பரோட்டா, ஜாலர் எல்லாமே ரெடி ஆகிடுச்சி. எடுத்துகிட்டு போய் சாப்பிட வேண்டியது தான். பக்கத்து நெய்பர்ஸ்க்கெலாம் கொடுத்து விட்டுட்டு நாங்களும் சாப்பிட போகிறோம். அல்ஹம்துலில்லாஹ் எல்லாமே நல்லா இருந்துச்சு. நாங்களும் சாப்பிட போகிறோம். இதுக்கப்புறம் வந்து பிரியாணி போடலான்னு பார்த்தாக்கா ரொம்பவே டயர்டாகிடுச்சி. இது சாப்பிட்டதே வயிறு ஃபுல்லாகிடுச்சி. அதனால் நான் இன்றைக்கி பிரியாணி போடல, நான் மக்கா நாள் போட்டு தரேன்னு சொல்லியாச்சு. இதுதான் எங்களோட ஈத் ஸ்பெஷல் காலையில் உணவு. சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக இதேமாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சம் ஃபோட்டோஸும் எடுத்தோம். என் பையன், என் பொண்ணு எல்லாம் சேர்ந்துட்டு சாயந்தரம் பீச்சுக்கு போனோம். அதோட கிளிப்ஸையும் நான் கொஞ்சோண்டு போட்டிருக்கேன். கழுதை கெட்டால் குட்டி சோறு மாதிரி நாங்கள் கேட்டால் இந்த பீச்சு தான், வேறு எங்கேயுமே போக முடியாது. இந்த பீச்சு காரைக்கால் பீச்சுக்கு தான் வருவோம். என் பையன் வந்து காரில் போகணும் காரில் போகணும்னு சொன்னான். என் பொண்ணையும் ஏற்றி விட்டு ரெண்டு பேரையும் ரைட் போக வச்சாச்சு. ராட்டினம்லாம் இருந்துச்சு, ஆனால் நாங்கள் ஏறல. சாயந்தரம் வந்ததுனால ரொம்ப வெயில் அதிகமாக இருந்துச்சு. அதனால் வந்து அதெல்லாம் செய்யலை. துப்பாக்கியில் வந்து பலூன்லாம் சுடணும்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டான், அதையும் சுட வச்சாச்சு. நிறைய சாப்பிட்டோம் ஸ்நாக்ஸ்லாம். அதெல்லாம் நான் வீடியோ எடுக்கலை. உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாகவும் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சுனாக்கா நம்ம சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும்.